சமூக ஆர்வலரான அன்னை வீதி சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சூழகுண்ட தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இல்லம் தேடி மதிய உணவு மற்றும் இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் ஐம்பேர் கொள்கை தலைவர்களுள் ஒருவரான சமூக ஆர்வலர் அஞ்சலம் மாலை கொள்கை தலைவராக அறிவித்த நினைப்பால் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்களின் ஆகியவுடன் கழக பொதுச் செயலாளர் முடகு என் ஆனந்த் அவர்களின் இரநூத்தி ஐம்பத்தி ஆறாவது நாளாக ஏரல் திரு கோட்டைக்காடு சிறுத்தண்டநல்லூர் மற்றும் கீழமங்கலக்குறிச்சி அதன் சுற்று சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள நூற்றி அறுபத்தி ஒன்று ஆதரவற்ற ஏழை எளியர்களுக்கு தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை ஜி சரவணன் அவர்களின் சார்பில் மதிய உணவாக முட்டையுடன் கூடிய சாம்பார் சாப்பாடு வழங்கப்பட்டது